அனைவருக்கும் இனிய வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் ஒரு சமையல் காணொலியோட வந்திருக்கிறேன். அது Kilanku rotti செய்ய போகிறேன். நல்ல டேஸ்டாக இருக்கும் Kilanku rotti. ரோட்டு கடைகளில் எல்லாம் கிடைக்கும். இலங்கையில் எல்லா கடைகள்லையுமே உணவகங்கள்லையும் இருக்கும் இந்த Kilanku rotti. டின் பீஸும் உருளைக்கிழங்கும் சேர்த்து செய்ய போகிறேன். இதுக்கு நீங்கள் தனி உருளைக்கிழங்குலையும் செய்து கொள்ளலாம், அல்லது இறைச்சி மட்டனும் சேர்த்து செய்து கொள்ளலாம். எப்படி செய்தாலுமே டேஸ்ட் அப்படி தான் இருக்கும். நான் செய்கிற அதே முறையில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கருத்தில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரெண்டு கப் மைதா மா எடுக்கிறேன். இலங்கையில் கோதுமை மான்னு சொல்லுவோம். எப்பயுமே தோசை அதுகள் செய்வோம். அந்த மா ரெண்டு கப் எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு உங்களுக்கு எது எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் இரண்டு பேருக்கு தானே, அதனால் ரெண்டு கப்பில் செய்வோம் மட்டும் எடுக்கிறேன். அதோட உப்பு சேர்க்கிறேன். ஒரு ஒன்றரை கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். அதோட ஒரு ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்கிறேன். கோகனட் ஆயில் எது வேணுமானாலும் சேர்த்துக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ கை வைக்கிற சூட்டில் தண்ணி எடுத்துக்கிறேன். சுடு தண்ணி, இளம் சூடான தண்ணி எடுத்துருக்கிறேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்சி மாவை ரொட்டி பதத்துக்கு குழைச்சி எடுப்போம். இந்த ரொட்டி சுடுகிற பதத்துக்கு குழைச்சி எடுப்போம். அப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து குழைச்சி எடுப்போம். எனக்கு இந்த கப்பால் ஒரு கப் தண்ணி பிடிச்சது மா குழைச்சி எடுக்கிற அளவுக்கு. கூரைக்குவாக சுடக்குடி வணக்கம் சொல்லுங்க. பாருங்க, இதே மாதிரி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக விட்டு குழைச்சி எடுத்தால் தான் சரியாக. ஒரே தரமாக தண்ணியை விட்டோம்னா களியாக த நல்லா தண்ணி பதம் மாதிரி வந்துடும். அதால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்சி எடுத்துக்கொள்வோம். நல்லா சொப்டாக குழைச்சி எடுக்கணும் இந்தம்மா, அப்போ தான் ரொட்டிக்கு நல்லா இருக்கும். இப்போ தண்ணி இந்த பதத்துக்கு குழைச்சி வந்த உடனே கொஞ்சம் இறுக்கமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் கையை நனைச்சிட்டு குழைப்போம். கையை நனைச்சி குழைக்கும் போதே அந்த பதத்துக்கு வந்துடும். நான் இப்போ இந்த ஒர்க் டாப்பில் போட்டு குழைச்சி எடுக்க போகிறேன் நல்லாவே.
நல்லா பிசைஞ்சு குழைக்க போகிறேன். இறுக்கமாக இருக்குன்னு சொல்லி தண்ணியை ஊற்றினோம்னா களியாக வந்துடும். அதால் கையை நனைச்சி நனைச்சிட்டு குழைச்சோம்னா சரியாகவே வந்துடும். கீழுக்கு மைதாமா இல்லை எண்ணெய் போட்டுட்டு குழைச்சா ஒட்டாது. இப்போ பாருங்க, நல்லாவே நான் பிணைஞ்சு குழைக்கிறேன். ஒரு சுடர்க்குட்டி பாட்டு பாடி கொண்டிருக்கிறா, பார்த்து சமாளித்து பாருங்க. சுடர்க்குட்டின சத்தத்தையும் கேட்டுக்கொண்டு, இல்லாட்டி ரெக்கார்ட் பண்ண முடியாது. இப்போ பாருங்க, நான் நல்லாவே குழைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா மூ மூடி விடுவோம். இல்லாத நீங்கள் ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சுட்டு மேலால் லஞ்சிட்டால நல்லா ஒரு துணியால் மூடி விடலாம். காய்ஞ்சி போகாமைக்கு மூடி விட்டால் சரி. அதுக்கு முதல்ல கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கொள்ளுவோம். அப்போ தான் இந்த மேலே காயாமல் இருக்கும். ஒரு அரை மணித்தியாலம் நாங்கள் இதை வச்சுட்டு கறியை ரெடி பண்ண சரியாக இருக்கும். மாவு நல்லா சொப்டாக வந்துடும். க கறியை ரெடி பண்ணி எடுக்கும்போது நான் இதை அரை மணித்தியாலம் அப்படியே வைக்க போகிறேன் மூடி. இதில் நான் ஒரு டின் பீஸ் எடுத்திருக்கிறேன். முள்ளெல்லாம் எடுத்துட்டு மீனையும் கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை குட்டி குட்டியாக நாங்கள் ஒரு முள்ளுக்கரண்டியால் உடைச்சி விடுவோம். உடைச்சி விட்டோம்னு சொன்னால் கறி செய்யும்போது ஈஸியாக இருக்கும். அதோட நான் ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சு தோல் உரித்து இதே மாதிரி மசிச்சு வச்சிருக்கிறேன் உருளைக்கிழங்கும். இதை பாருங்க, இந்த மாதிரி உடைச்செடுப்போம். யாருக்கெல்லாம் கறி ரொட்டி பிடிக்கும் கொமெண்டில் சொல்லுங்க கருத்தில். இலங்கையில் எல்லா கடைகளையுமே கிடைக்கும், இந்தியாவிலேயும் இருக்கும். இதையும் ஒரு ஓரமாக வைப்போம். அடுத்தது நான் இதில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். மற்றது ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். நான் நிறைய எடுக்க இல்லை, உங்களை உரைப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது கறிவேப்பிலையே குட்டி குட்டி குட்டியாக வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி கறி செய்யலாம்னு பார்ப்போம் Kilanku rottiக்கு. இப்போ வேறுங்க, சட்டி நல்லா சூடாக இருக்குது. அதில் கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். என்ன சமையலை பாவிக்கிற எந்த எண்ணெய் ஆனாலும் விட்டுக்கொள்ளலாம். இதோட ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போடுறேன். மற்றது பெருஞ்சீரகமும் கடுகும் அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கொள்கிறேன். ரெண்டு துண்டு பட்டை ஒரு பிரியாணியில் அதோட வெங்காயத்தையும் சேர்ப்போம்.
வெங்காயத்தையும் சேர்த்து வதக்குவோம். அதோட பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ளுங்க. நான் சுடர்குட்டிக்கு கொடுக்குறதால ரெண்டு போட்டுருவேன். ரெண்டே உரைப்பு தான். பார்ப்போம் என்ன செய்கிறாவோ தெரியலை. எல்லாத்தையும் சேர்த்து எல்லாம் அரைப்பதத்துக்கு வதங்கி வரட்டுக்கு. நல்லா வதங்கணும் இல்லை, அரைப்பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். இதோட நான் கறிவேப்பிலையை சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட ரம்பையில் இருந்தால் ரம்பையிலையும் போட்டுக்கொள்ளுங்க, நல்ல வாசமாக இருக்கும். பாருங்க, இதை இன்னுமே கொஞ்சம் வதங்கி வரணும். தோத்தோ நாய்க்குட்டி பாட்டு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி வதங்கி வந்தால் போதும். இதோட நான் டின் பீஸை சேர்க்கிறேன். எனக்கு ஒரு டின் பீஸ் இந்த ரெண்டு கப் மாவுக்கும் சரியாக இருந்தது. ரெண்டு ரெண்டு ரெண்டுக்கு காணாமல் வந்தது. ஏன்னா நான் நிறையவே வச்சேன். நான் அதில் ஒரு கொஞ்சம் குறைச்சி வச்சிங்கண்டா முழு நாங்கள் உருட்டி எடுத்த எல்லா மாவுக்கும் சரியாக வரும். இதையுமே சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இந்த தண்ணி தன்மை போகட்டும். இந்த மீனின் தன் தண்ணி தன்மை போக வதக்கி விடுவோம். பாருங்க, இந்த மாதிரி உடைச்சி உடைச்சி மீனையும் விட்டு வதக்கி விடுவோம். இதோட நான் உப்பு சேர்க்க போகிறேன். இப்போ மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அதோட மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். மஞ்சள் தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம் எல்லாத்தையுமே. இன்னுமே கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்குது, எல்லாமே போகணும். தண்ணி ஒன்றுமே இல்லாமக்கி வதங்கி வரட்டுக்கு. இப்போ நல்லாவே தண்ணி எல்லாம் போயிட்டு அதோட நாங்கள் ஒரு தூள் சேர்த்துக்கொள்கிறோம். தூளும் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம், அதனால் தூளையும் பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. சில பேருக்கு உரைப்பு நல்லா பிடிக்கும், அதால் அதிகம் உரைப்பு சேர்ப்பினோம். அதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி தூளை சேர்த்துக்கொள்ளுங்க. இவ்வளவு தான் போடணும் இல்லை. சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். இதோட நான் உருளைக்கிழங்கு அவிச்சு மசிச்சு வச்சிருக்கிறேன். தோல் எல்லாம் முறித்து மசிச்சு வச்சுக்கிறேன். ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து அதையும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். தனியாக உருளைக்கிழங்குலையும் செய்யலாம், நல்லா இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணுவோம். எல்லாம் சேர்ந்து வரணும். டின் பீஸ் உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்ந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணுவோம். இப்பயே நல்ல வாசம் வருது. நாங்கள் வீட்டிலேயே செய்து சாப்பிடும்போது நல்லா ஆரோக்கியமாக எங்களோட எங்களுக்கு இந்த மாதிரி உரைப்பு உப்பு எல்லாம் போட்டு செஞ்சு கொள்ளலாம்.
சின்ன பிள்ளைகளும் விருப்பினம் தானே, அவைக்கு ஏற்ற மாதிரி உரைப்புகளையும் போட்டு சேர்த்து கொள்ள செய்து கொள்ளலாம். கடையிலன்னு சொன்னால் உரைப்புகளும் அதிகமாக இருக்கும், சாப்பிடவும் மாட்டினோம் சின்னாக்கள். இப்போ நான் உருளைக்கிழங்கு உப்பு பார்த்தேன்னா கொஞ்சம் உப்பு காணாது, உப்பு போட்டுக்கொள்கிறேன். இந்த டைமில் உப்பை செக் பண்ணிவிட்டு காணாடிக்கு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ உப்பையும் சேர்த்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எடுப்போம். பாருங்கள், நல்லா மசிஞ்சு வருது. இப்படி குழஞ்சி வரணும், அப்போ தான் கறி வை கறி எடுத்து வைக்கும்போது நல்லா இருக்கும். இப்படி நல்லா குழஞ்சி வந்தால் சரியாக இருக்கும், சரியான பதத்துக்கு. நாங்கள் இப்போ போட்ட பட்டை பிரியாணியில் எல்லாத்தையுமே எடுத்துக்கொள்ளுவோம். அதின் வாசம் எல்லாம் இறங்கியிருந்தானே அதை எடுத்துக்கொள்வோம். இப்போ கறியெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். லாஸ்ட்டில் தேசி புளி விட்டால் ஓகே, பாதி தேசி புளி விடுவோம். தேசி புளியையும் விட்டு மிக்ஸ் பண்ணி எடுப்போம். கொஞ்சம் மாற விட்டு தேசி புளி விட்டால் இன்னுமே நல்லா. நான் சுழற்குடியால் முதல் செய்து முடிக்கணுமென்று செய்கிறேன். ஆற விட்டு தேசி புளி விடும்போது அப்படியே விட்டமின் சி இருக்கும் அதிகமாக. இப்போ எங்களுக்கு கறி ரொட்டிக்குரிய கறி ரெடி ஆயிட்டு, இனி நாம் எங்களோட கறி ரொட்டியை ரெடி பண்ணுவோம். பாருங்க கறி எப்படி இருக்குன்னு சொல்லி. இனி நாங்கள் மாவை எடுத்து ஒரு ஒரு முட்டை இந்த சைஸில் உருண்டைகளை உருட்டி எடுப்போம். பாருங்க, மா நல்லா சொப்டாவே வந்துட்டு எத்தனை உருண்டை வருதுன்ட்டு பார்ப்போம். குட்டி குட்டி உருண்டையாக முட்டை இந்த சைஸில் பிடிச்செடுங்க. நான் முட்டையும் அவிச்சு வச்சிருக்கிறேன். இதோட முட்டையும் வைக்க போகிறேன். இன்னுமே நல்லா இருக்குது முட்டையும் வச்சா. இப்போ நாங்கள் எல்லா உருண்டைகளையுமே உருட்டி எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்க, எட்டு உருண்டை வந்திருக்குது எனக்கு. அப் அதை மூடி வைப்போம். மூடி ஒன்று ஒன்றா எடுத்து நாங்கள் இப்படி தட்டி எடுப்போம். நான் கொஞ்சம் எண்ணெய் போடுறேன். எண்ணெய் அல்லது மா கொஞ்சம் போடலாம். போட்டுட்டு ரொட்டியை நாங்கள் இதில் தட்டி எடுப்போம்.
நாங்கள் எல்லா மாவையும் உருண்டையையும் மூடி வைப்போம். வச்சுட்டு ஒன்று ஒன்று எடுத்து தட்டுவோம். அப்போ தான் காயாமல் இருக்கும் நல்லாவே. இல்லாட்டிக்கு மேலே காஞ்ச மாதிரி வந்துடும். நான் எல்லா உருண்டையும் தட்டி எடுத்துட்டு எண்ணெய் மேலால் எண்ணெய் போட்டு வச்சிருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி எல்லா ஒன்றொண்டா தட்டி எடுப்போம். கொஞ்சம் நீட்டாகவும் அகலமாகவும் தட்டி எடுப்போம். கறி ரொட்டி கொஞ்சம் அகலமாக தானே இருக்கும், சதுரமாக நீள் சதுரம் மாதிரி கொஞ்சம் அகலமாக இருக்கும். அதே மாதிரி தட்டி எடுப்போம். பார்க்கும்போது சா சாப்பிட்ற சாப்பிட்றதானே எப்படி வேணும்னாலும் சாப்பிட்ருவோம்னு செய்யாமல் கொஞ்சம் பார்க்கும்போதும் அழகாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட நல்லா இருக்கும். கடையில் செய்திருக்கிற மாதிரி அதே மாதிரியே வரும். இப்படி தட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால். நான் இப்போ ரெடி பண்ணின கறியில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வைக்கிறேன். நிறைய கறி வச்சா நல்லா இருக்கும். மாவையும் இப்படி மெல்லிசா தட்டி எடுங்க. மாவு மொத்தமாக இருந்தால் நல்லா இருக்காது, மெல்லிசா தட்டி எடுங்க. அப்புறம் இந்த மாதிரி நீட்டாக வைப்போம் நீளமாக. நான் நிறைய மா ஒன்றரை ஸ்பூன் வச்சபடியாக எனக்கு ரெண்டு ரொட்டிக்கு காணாமல் வந்தது. நீங்கள் கொஞ்சம் குறைச்சி வச்சிங்கன்னா ரெண்டு கப் மாவுக்கு ஒரு சமண்டின் சரியாக வரும். ஒரு சமண்டின் ரெண்டு உருளைக்கிழங்கும் சரியாக வரும். இப்போ நான் கறியை வச்சிட்டேன். வச்சுட்டு ரெண்டு சைட்டாலையும் மடிப்போம். பாருங்க, இந்த மாதிரி மடித்து விடுவோம். முதல்ல இந்த சைட்டு மடிச்சுட்டு பிறகு மற்ற சைட்டுக்கும் மடிப்போம். மடிச்சுட்டு இதால் அப்படியோ பின்பக்கத்தால் மடித்து உருட்டுவோம். பாருங்க, இப்படி உருட்டும் போது சரியாக வரும். அப்படியே கடையில் வாங்குற Kilanku rotti சைஸ்லேயே வந்திருக்கு. டேஸ்ட்டும் அதே மாதிரியே இருக்கும். பாருங்க, இப்படி வந்திருக்கு. அழகாயே வந்துட்டு Kilanku rotti. ரோல்ஸ் உண்டா உருண்டையாக இருக்கும். Kilanku rotti ரெண்டு பக்கமுமே அப்படியே சப்பையாக தான் இருக்கும். இந்த மாதிரியே இருக்கும்.
எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நாங்கள் மற்றதையும் தட்டி எடுப்போம். என்ன ஒன்று இதே மாதிரி தட்டி காட்டுறேன் பாருங்க. முதல்ல நீட்டுக்கு உருட்டி எடுத்துட்டு பிறகு சைட்டுக்கு உருட்டுவோம். முக்கோணி ஷேப்லையும் செய்யலாம். நான் மகளும் சத்தம் போட்டுக்கணுண்டா அதால் முக்கோணியும் செய்யலை, இப்படியே செஞ்சிட்டேன். பிறகு செய்து முடிஞ்ச பிறகு தான் ஞாபகம் வந்துச்சு முக்கோணி செய் ஷேப்லையும் செய்திருக்கலாம்னு சொல்லி. ஓகே, எப்படி செஞ்சாலும் ஒன்று தான். பாருங்க, நான் இவ்வளோ மெல்லிசா உருட்டி எடுக்கிறேன்னுண்டு. சுடற்குடி ஒரே பாட்டில் நிற்கிறா. இப்போ நான் கறியை வைக்கிறேன். கறியை வச்சுட்டு நான் இதுக்கு முட்டை சேர்க்க போகிறேன், முட்டை வைக்க போகிறேன். நான் அவிச்சு பாதியாக வெட்டி வச்சிருக்கிறேன் முட்டை. அதில் ஒரு பாதியாக வைப்போம். பாருங்க, இந்த மாதிரி நீட்டுக்கு நான் கறியை வச்சுட்டு அதுக்கு மேலால் தான் முட்டை வைக்க போகிறேன். முட்டையை வைக்கும்போது கொஞ்சம் அமர்த்தி வைங்க, இல்லாட்டிக்கு மேலால் முட்டை அப்படியே தள்ளி கொண்டு நிற்கும். நான் இதை இன்னுமே கொஞ்சம் அமர்த்தி வைக்க வேணும். முட்டை வச்சுட்டு இதே மாதிரி ரெண்டு சைட்டாலையும் மடிச்சு விடுவோம். ரெண்டு சைட்டாலையும் மடிச்சுட்டு முதல்ல உருட்டின மாதிரியே உருட்டி எடுப்போம். எல்லா ரொட்டியையும் ரெடி பண்ணிட்டு பார்ப்போம். பாருங்கள், எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். ஆறு ஆறு Kilanku rotti வந்திருக்குது. எல்லாமே ரெடி பண்ணி நான் மேலே எண்ணெய் போட்டு வச்சிருக்கிறேன் காயாமல் இருக்கிறதுக்காக. இதை நாங்கள் இனி சுட்டெடுப்போம். நான் இந்த தோசைக்கல்லில் தான் சுட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் ரொட்டி மேக்கர் இருந்தால் அதிலையும் சுட்டு எடுத்துக்கொள்ளலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். எல்லா இடத்தையுமே பூசுவோம் எண்ணெயை. நிறைய எண்ணெய் பிடிக்காது இதுக்கு கிழங்கு ரொட்டிக்கு. ரோல்ஸ் எண்ணெய் பொரிச்சு எடுக்கணும். இது சுட்டு எடுக்கிறதானே நிறைய எண்ணெய் பிடிக்காது. டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். அப்படி இருக்கும் டேஸ்ட். இப்போ நாங்கள் கிழங்கு ரொட்டியை இதுக்கு மேலே வைப்போம் ஒன்றொண்டா.
எல்லாமே உண்டா வைக்க முடியாது, அதால் இதில் எத்தனை வைக்கலாம்னு பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி வச்சு எடுப்போம். பாருங்க, ஒன்று அந்த முட்டை வச்சது கொஞ்சம் மேலேயா தள்ளி கொண்டு நிற்கிது. முட்டையை கொஞ்சம் அமர்த்தி வைக்கணும் முள்ளுக்கையா, அப்போ தான் அந்த ஒரே ஷேப்பில் இருக்கும். மற்றதெல்லாம் சரியாக வந்திருக்கு, முட்டை வச்சது மட்டும் மேலே தெரியுது. அப்படியோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் தான் சாப்பிட போகிறோம். ஆனால் அந்த சுட்டு மேலே வைக்கும்போது தான் அப்படி தெரியுது. சுட்டு அந்த பொங்கி கொஞ்சம் வரும்போது தெரியலை. நான் இப்போ பிரட்டிட்டேன். இப்போ இதே மாதிரி எல்லா பக்கமும் வாட்டி வாட்டி பிரட்டி பிரட்டி சுட்டு எடுப்போம். நார்மலாக கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாமே சுட்டு எடுப்போம். நாலு பக்கமும் முன்பக்கம் பின்பக்கம் எல்லாமே சுட்டு எடுக்கணும். இப்படி நிமித்தி சுடணும், இல்லாட்டிக்கு பச்சை தன்மையாக இருக்கும் பிறகு ரெண்டு பக்கமும். இந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கொள்வோம். எந்த பக்கம் வேகையிலையோ அந்த பக்கத்தை எல்லாத்தையும் பிரட்டி பிரட்டி சுட்டு எடுப்போம். பாருங்க எப்படி நிற்கிதுன்ட்டு. பாருங்க, நான் எல்லாத்தையுமே இப்படி நிமித்தி விடுறேன். அந்த பக்கம் வெந்த உடனே திருப்பி மற்ற பக்கம் போடுவோம். Kilanku rotti எல்லாம் செய்து முடிஞ்சது. யாருக்கெல்லாம் இந்த Kilanku rotti பிடிக்குமான்னு கருத்துல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற எல்லோருக்குமே மிக்க நன்றி. அடுத்த ஒரு நல்ல காணொலியில பார்க்கலாம். பாய்.